Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக விஷயத்தையும் தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஏப்ரல் மாதம் ஏன் தெய்வீகமான மாதம்னு கேட்குறீங்களா? ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து வரும். அதனால் ஏப்ரல் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் தற்போது வந்திருக்கு. ஆக்சுவலி வந்து முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் அதனுடைய தாக்கமானது இருக்குது. அந்த தாக்கத்தால் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து மாறுவதை தான் அந்தந்த ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன வந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி பங்குனியுடைய மிகவும் முக்கியமான இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நவமியானது வந்தது. பங்குனியில் இந்த நாளில் வந்த நவமியில தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். ஸ்ரீராம நவமி தாங்க வந்தது. இந்த ஸ்ரீராம நவமி வந்திருக்கக்கூடிய இந்த நவமியில் கிரகங்களிடையே ஏற்பட்ட தோஷங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தலையெழுத்து மாறுறதுனால விதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ராம நவமின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ராமருடைய வரலாறு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கான பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னதான் ராம நவமி வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து உங்களுக்கு இரிட்டேட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ளணும். ஏன்னா பலனை சொல்லாமல் வரலாறு சொல்கிறல, அதனால் நிறைய பேர் கடுப்பாவீங்க. ஸோ கடுப்பாகிறதுக்கு முன்னாடி இந்த அவதாரத்துடைய மகிமையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான பலன் தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ப வாழ்வு தரக்கூடிய ராம நவமியுடைய வரலாறு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதம் நவம திதியில் கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலகை அறத்தால் ஆள வந்த இந்த ராமபிரான். ஆக்சுவலி திருமாலுடைய அவதாரங்களில் சிறப்பு மிக்கதாகவும் அறம் நிறைந்ததாகவும் இருப்பது இந்த ராம அவதாரம் என்று குறிப்பிடலாம். ஏன்னா மனித நிதிமுறைகள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நியதிகள் நிறையவே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையோடு விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தார் இந்த ஸ்ரீராமர். அதனால் அவர் அவதரித்த இந்த நாள் ராமநவமியாக உலகமெங்கும் கொண்டாடப்படும். அதனால் திருமாலுடைய அவதாரங்களில் மிகவும் சிறப்பு மிக்கதாக இந்த ராமர் அவதாரம் அமைந்திருக்கு. ஆக்சுவலி அயோத்தியை ஆட்சி செய்து வந்த தசரதன் என்ற சக்கரவர்த்தி, அவருக்கு மூன்று மனைவிகள், கோசோலை, சுமித்ரை, கையை என மூன்று மனைவிகள் இருந்தாங்க. உலகமெங்கும் வெற்றி கொடி நாட்டிய தசரனுக்கு நாட்டையாள ஒரு வாரிசு இல்லாதது பெரும் கவலையை வந்து தந்தது. இது குறித்து தனது குலகுருவான வசிஷ்டரிடம் ஒரு இதை கேட்டிருக்காரு, இதுக்கு வழி இருக்கா அப்படிங்கிற மாதிரி. வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி புத்திர பாக்கியத்திற்கான யாகத்தை நடத்தினார் மன்னர். அந்த யாகத்தில் தோன்றிய யாட்சன் பிரசாதம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை தசரதனிடம் கொடுத்தான். அதனை தனது மூன்று மனைவிகளுக்கும் கொடுத்தார் தசரதன். அதன் பயனாக அவர்கள் மூவரும் கர்ப்பம் தரித்தனர். அப்படி கர்ப்பம் தரித்து பங்குனி மாதம் நவம திதியில கோசலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலக அறத்தால் ஆள வந்த திருமாலுடைய அவதாரமான ராமபிரான். கோசோலை தொடர்ந்து கையைக்கு பாரதனும் சுமித்ரைக்கு லக்ஷ்மணன் சத்ருகுணன் ஆகியோரும் பிறந்தனர். ஆக்சுவலி வளர்ந்த காலத்திலே ராமன் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். விஸ்வாமித்திரரிடம் காட்டிற்கு சென்று தாடகை என்ற அரக்கியை வதம் செய்தார். பின்னர் மிதிலை நகரில் ஜனகரின் அரண்மனைக்கு சென்று பரமேஸ்வரனுடைய வில்லை உடைத்தார். இந்த மாதிரி பல அற்புதங்களை சின்ன வயசுலேயே செய்திருக்கிறாரு. இதற்கிடையில கைகேயின் வரத்தால் காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை ராமனுக்கு ஏற்பட்டது. அவரோடு சீதையும் லக்ஷ்மணனும் சென்றனர். காட்டில் சென்றபோது அவரது பாதம் பட்டு பல ஆண்டுகளாக கல்லாக கிடந்த அகலிகை பெண்ணாக உருமாறினாள். இதற்கிடையில் சீதையை வந்து ராவணன் கவர்ந்து சென்றான். அவனை தேடுவதற்காக சுக்ரீவன், அனுமன் ஆகியோருடைய உதவியை நாடினார். கடலின் நடுவில் பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவணோடு போரிட்டு அவனை அழித்தார். சீதையை மீட்டார். பின்னர் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி அரச பட்டத்தை ஏற்றார். இதுதான் ராமருடைய பிறப்பு வரலாறு. ஆக்சுவலி ராமனை காட்டிலும் ராமநாமமே உயர்ந்தது என்பது ஆன்மீக பெரியோருடைய வாக்கு. ராமநாமத்தை உச்சரித்தால் ராமனுடைய ஆசியோடு அவருடைய பக்தனான அனுமனுடைய ஆசியும் பெறலாம். ராமநவமி நாளில் ராமபிரானை வழிபட்டால் நன்மைகள் பலவும் வந்து சேரும். ஸோ இப்பேற்பட்ட இந்த ராமநவமி முடிந்தாலும் கிரக அந்த தோஷங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி உங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மாணவ மாணவிகள் கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ராமநவமியுடைய ஆட்டத்தினால இனி உங்களுக்கு நினைவாற்றலானது பெருகும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி நினைவாற்றல் பெருகும்போது இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உபரி நேரங்களில் கூட மனதிற்கு பிடித்த கேளிக்கைகள் விளையாட்டுகளில் ஈடுபடுவீங்க. அந்த மாதிரி கேளிக்கைகள் விளையாட்டுகளில் ஈடுபடுறது மகிழ்ச்சி கடலில் உங்களுக்கு திளைக்க வைக்கும். ஆக மொத்தம் இந்த ராம நவமியுடைய தாக்கத்தினால மாணவ மாணவிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி கடலில் திளைக்க போறீங்க என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பெண்மணிகளாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமானது அதிகரிக்கும். அந்த சந்தோஷம் அதிகரிக்கும் போது அந்த சந்தோஷத்தை தக்க வைத்து கொள்கிற மாதிரி நடந்து கொள்ளணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உற்றார் உறவினர்கள் வந்து உங்களை அணுகி பயன் பெறுவாங்க. அந்த மாதிரி வகையில் உங்களுக்கு கெத்தான ஒரு வாழ்க்கையானது அமைய போகுது. சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துனீங்கன்னா நல்லா சேமிக்க முடியும். அதனால் வரக்கூடிய பணத்தை செலவு பண்ணுவதை காட்டிலும் கன்னிராசிக்காரங்க சேமிப்பில் கவனம் செலுத்தணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஆலயங்கள்லாம் சென்றீங்கன்னா ஆலயங்களுக்கு ஆன்மீக பலம் உங்களுக்கு பெற முடியும். ஸோ ஆன்மீக பலம் பெறுவதற்கு ஆலயங்கள் வந்து இந்த நவமியிலிருந்து நிறைய செல்லணும் என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பெண்கள் இந்த எச்சரிக்கைகளுக்கேற்ப கோவில்களுக்கு நிறைய இனி போங்க. அதுக்கப்புறமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ராம நவமியுடைய ஆட்டமானது புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் சக கலைஞர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய முக்கியமான ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மீறி பகிர்ந்து கொண்டீங்கன்னா அந்த ரகசியம் எல்லா இடங்களுக்கும் பரவும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி பொறுப்போடு நடந்து கொள்ளணும். பொறுப்போடு நடந்து கொள்ளனா உங்களுடைய லைஃப்பில் நிறைய அடி வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களால் இந்த ராம நவமிக்கு பிறகு உங்களுக்கு பெயரும் புகழும் வளர்வது ஈஸியாக இருக்கும். புதிய பதவிகள்லாம் உங்களை தேடி தானாக வரும். எல்லா பயணங்களையும் நீங்கள் உங்களுக்கு அரசியலில் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு வரும். அந்த பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும்போது அதனால் நன்மை உண்டாகும். உங்களுடைய கடமைகளை சுறுசுறுப்போடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதுனால பதவிகளை தக்க வைத்து கொள்வது முடியும். ஆயினும் எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய வேலைகள் மட்டும் கவனமாக இருக்கணும். அப்படி அரசியலில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா தான் நீங்கள் உங்களால் சாதிக்க முடியும். அதனால் உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனமாக இருங்க, வேற எதையும் பொருட்படுத்தாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையாக இந்த ராமநவமிக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கு. கவனமாக செயல்படுங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனதில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். சிலர்லாம் நெடுநாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை பெறுவது அமையும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயம் உங்கள் ராசிக்கு நடக்கும். ஸோ இந்த பாசிட்டிவான விஷயம் நடக்கிறதுக்கேற்ப நீங்கள் உத்தியோகத்தில் செயல்படுங்க. ஸோ கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த ராம நவமியுடைய ஆட்டமானது இப்படியெல்லாம் இருக்கும் என்பது விவரமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.